சிம்பிளாக ஈஸியாக பேக்கரி ஸ்டைலில் ஹேசல்நட் brownie பண்ண போகிறோம். இது குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துடலாம். டீ காஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது செய்யறதுக்கு குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இதெல்லாம் வந்து போடாமல் பண்ணும்போது நம்ம இந்த brownie யை டெய்லி கூட ஒன்று எடுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதில் மைதா மட்டும் இல்லை, நீங்கள் ராகி, கோதுமை எதில் வேணாலும் brownie பண்ணலாம். ஆனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். கிட்டத்தட்ட 50 கிராம்லேருந்து நீங்கள் 70 கிராம் கூட நீங்கள் Butter போட்டுக்கலாம். Butter பிடிக்காதவங்க ஆயில் ஊற்றிக்கலாம். இதை வந்து டபுள் பாய்லர் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ண வைக்கணும். அதாவது நல்லா உருக விடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 gram dark chocolate, milk chocolate நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணலாம். டார்க் சாக்லேட் போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரும். இப்படி பண்ணலன்னா கூட நீங்கள் டைரெக்டாக பேனில் போட்டு கூட பண்ணலாம். அதாவது Butter வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் டார்க் சாக்லேட் போட்டு அப்படியே நீங்கள் உருக வைக்கலாம். இந்த கட்டி இல்லாமல் இருந்தால் போதும். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவோம். இது வந்து மெல்ட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் தான் தேவைப்படும். அப்படி டார்க் சாக்லேட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கோகோ பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா hazelnut. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பாதாம் மாதிரியே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதில் வந்து குக்கீஸ்லலாம் யூஸ் பண்ணுவாங்க, அதுவும் நான் எடுத்துருக்கிறேன். இதுக்கப்புறம் 3 முட்டை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா வனிலா எசன்ஸ். இது முட்டையோட ஃப்ளேவரை நல்லாவே கம்மி பண்ணும். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள். ஏன்னா முட்டை நல்லா கலந்தால் மட்டும்தான் அந்த brownie ஷைனிங்காகவும் டேஸ்ட்டாகவும் வரும். இதில் வந்து முட்டை பிடிக்காதவங்க நீங்கள் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர், மில்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஆயில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவன் பனானா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரௌன் சுகர் கிட்டத்தட்ட 1/2 கப் ப்ரௌன் சுகர், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் பவுடர் சுகர் போட்டுக்கலாம். நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுகர் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க டேட்ஸை நல்லா ஊற வச்சு சுடுதண்ணியில் அதை அரைச்சி கூட சேர்க்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லலாம். இப்போது உருக வச்சுருந்த டார்க் சாக்லேட் இதில் ஊற்றுறோம். இந்த டைமில் இது ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ஈவன் வெது வெதுப்பாக இருந்தால் கூட ஓகே. ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து ஊற்றலாம். ஆனால் ரொம்ப ஹாட்டாக ஊற்றும் போது அந்த முட்டை வந்து திரிஞ்சு போன மாதிரி ஆகும். ஸோ இது ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா பீட் பண்ணணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அப்படி நல்லா ஷைனிங்காக வரும். அந்த Butter, டார்க் சாக்லேட் எல்லாம் வந்து கலந்து வரும்போது இதுதான் மேலே இந்த க்ரிங்கிள் டப் மாதிரி வர்றதுக்கு யூஸ் ஆகும். இப்போ 1/2 கப் மைதா, அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் கோகோ பவுடர். நீங்கள் வந்து டார்க் கோகோ பவுடர், லைட் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சலிச்சு ஆட் பண்ணுங்கள். கட்டியே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 6 வகையான brownie போட்டிருக்கேன். எல்லாமே வந்து ஓட்ஸ்லையாக இருந்து அதுக்கப்புறம் பனானா, கோதுமை எல்லாத்துலேயுமே இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் Uthami Kitchenல. ஸோ இது போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த ஒயிட் பவுடர் வந்து இருக்கவே கூடாது. அதே சமயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம ஓவர் பீட் பண்ணோம் அப்படின்னாலாம் எதுவுமே கிடையாது. நம்ம கேக்குக்கு மாதிரி ரொம்ப மெனக்கெட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே எடுத்து ட்ரேயில் ஊற்ற போகிறோம். இதில் தேவையான அளவு hazelnut போட்டுக்கலாம். நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தது hazelnut இல்லைன்னா நீங்கள் பாதாம், முந்திரி, ஒயிட் சாக்லேட் சிப்ஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம். இல்லை அப்படின்னா ப்ளைனாக கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் டின் எடுத்துக்கலாம். அதில் இந்த மிக்சர் ஊற்றிடலாம். ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இல்லை ரொம்ப முக்கியமானதே இதுதான். ஒரு தடவை டேப் பண்ணிவிடுங்க, அப்போ தான் ஈவனாக எல்லா இடத்துக்கும் போகும். இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல மேலே உப்புன மாதிரி வரும். ஸோ இப்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற hazelnut, சாக்லேட் சிப்ஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா டார்க் சாக்லேட்டை வந்து நீங்கள் நல்லா கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கூட இதில் போட்டுக்கலாம். ரஃபாக கட் பண்ணி போட்டால் கூட போதும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டு, ஃப்ளேவர் ரிச்சாக இருக்கும். இதை கடாய், அவன், ஓடிஜி எதில் வேணாலும் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓடிஜி இது முன்னாடியே வந்து 250 டிகிரியில் நான் கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் அவன் அப்படின்னாலும் சேம் டெம்பரேச்சர் தான். இதுக்கப்புறமா பேக் பண்ணுறதுனா 180 டிகிரியில் ஒரு 30 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். டூத் பிக் வச்சு பாருங்கள், அதில் வந்து லைட்டாக ஒட்டி வரும், இல்லைனா ஒட்டாமல் வரும். அதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான பதம்னு அர்த்தம். நீங்கள் இடையில கூட செக் பண்ணிக்கலாம் 25 மினிட்ஸ்க்கு அப்புறமா. ஸோ நமக்கு அப்படியே வந்து நல்ல ஷைனிங்காக ரொம்ப சூப்பரான நமக்கு hazelnut brownie ரெடி ஆகிடுச்சு. நம்ம போட்ட மாவு வந்து பார்த்திங்கன்னா அரை கப்பு தான். ஆனால் இதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு brownie ஆயிருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு இன்கேஸ் இதை சேல் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு சின்ன சின்ன பிஸ்னஸ் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். டெஃபினட்டாக டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கேஜிக்கு பக்கமாக வரும். ஸோ இதை நான் வந்து பீஸ் போட்டு காமிக்கிற பாருங்கள். இதுலேயே வந்து பிளாண்டிஸ் நான் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் Uthami Kitchenல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதே மெத்தட்லேயே நீங்கள் கேக், கப் கேக் எது வேணாலும் பண்ணலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3 to 4 டேஸ்க்கு கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் சாப்பிட்லாம்.
ஸோ இது மேலே பீஸ் போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாக்லேட் சிரப் வந்து மேலே கூட ஊற்றி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிவிட்டு இது மேலே டிசைன் மாதிரி பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில், நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா சிம்பிளான ரெசிபிஸ் நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டு கிட்டத்தட்ட 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் இது உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.